வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட காளையன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, காளையன் பாய்ஸை வந்து இத்தனை நாள் நொகத்தில் வச்சு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாருமே அப்டேட் கேட்டே இருந்தீங்க, வண்டி எப்போ போட்டு போகிறீங்கன்னு. இன்றைக்கி அந்த நாள் தான். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வண்டியை வந்து இன்றைக்கி பூட்டி செக் பண்ணி பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நம்ம காளைகள் வந்து ட்ரெயின் ஆகிருக்கு, எப்படி போகுது ரோட்டில் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம். நம்ம ட்ரைனிங் கொடுக்குற பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குகன், பார்த்தி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ரெண்டு பேர் தான் பார்த்திங்கன்னா நம்ம காளைகளை வந்து வண்டி வந்து நம்மளான்னு கேட்டோம், வண்டி நம்மளது கிடையாது. நம்ம தெரிஞ்ச அண்ணாவை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை ட்ரைனிங் கொடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்துருவோம். நம்ம வண்டிக்கு எப்படி போகுது, காளை எப்படி போகுது அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வண்டியை பற்றி வாங்குறத பற்றி யோசிக்கலாம். சரி வாங்க, நம்ம போய் காலையில் பிடிச்சிட்டு வரலாம். சரி ஓகேவா பாத்தி, போகலாமா? ஓகே.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடத்தில் கொண்டு வர முடியாது. அதனால் நம்ம காளை வந்து காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, அதை பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு வந்துட்டேன். நம்ம அன்பு அறிவுமே நுகம் வச்சு நல்லா ஒரு ஃபஸ்ட் 5 நாள் பழக்கினோம். கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே போக போக பழகிருச்சு. அதுக்கப்புறம் நுகத்தில் வெயிட் வச்சு ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வண்டி பழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலே போட்டு வரலான்னு. வண்டி வந்து நம்மளோடது இல்லை, ஓஸ் வண்டி தான் எட்டு வந்திருந்தோம். அந்த வண்டி வந்து நம்மளோட தடத்தில் வந்து கொண்டு வந்து பூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. ஏன்னா குழி மேடுல வந்து இதே ஃபஸ்ட்டு பழக்கம் அப்படிங்கிறனால அதனால் நம்ம காலையில் ரோட்டுக்கே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டுக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம பழக்கிறதுக்காக நம்ம பார்த்தி, குகன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளைகளுக்கு வந்து A to Z எல்லா இதுவுமே. ஏன்னா நம்மளுக்கு வந்து காளை வளர்த்துறதுங்கிறதே எங்களோட ஜென்ரேஷன்லேயே இது புதுசு அப்படின்னு சொல்லலாம். முதல் நான் குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காளைகளை உழவுக்கு வச்சுருந்தாங்க. நான் ரேஸ்க்கு அப்படிங்கும்போது இது வந்து நமக்கு ஒரு புதுமையான ஒரு இதுதான். ரேகலா ரேஸெல்லாம் விரும்பி பார்ப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காளைகள் அப்படிங்கிறது வந்து என்னோட சின்ன வயசு கனவாக இருந்துச்சு. அந்த கனவு நினைவேத்தணுங்கிறதுக்கு வேண்டியே நம்ம இந்த காளை கன்றுக்குட்டிகளை வாங்கி சும்மா ஆசையாக வளர்த்தணும். இந்த மாதிரிலாம் பழக்கமா அப்படிங்கிற நான் நம்பிக்கை இல்லை. ஆனால் பசங்க வந்தங்காட்டி ஒரு நம்பிக்கை ஆகிப்போச்சு. பசங்க நல்ல ஒரு சப்போர்ட்டு நமக்கு பழக்கம் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம காளைகளையும் நல்லா ட்ரெயின் பண்ணுறது, எல்லா விஷயத்துலையும் வந்து ஒவ்வொன்றும் நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது, ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணலான்னா அந்த மாதிரி பண்ணலான்னு ஊக்குவிக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து பசங்க உண்மையாக அடிச்சுக்க முடியாது. வண்டி வந்து நல்லா அளவு சைஸான வண்டி. இது வந்து பழைய வண்டி. நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணா வச்சுருக்காரு. அவரு பார்த்தீங்கன்னா பழக்கறதுக்காக வச்சுருக்கிறாரு. 2 பூச்சிக்காளை வச்சுக்கிறாரு. அது நம்மளோட அன்பறிவு வயசாக தான் இருக்கும். அதுலேயே ஜம்முன்னு பழகி விட்டார். அவர் வந்து ரெகுலராக வந்து மாட்டு வண்டிகளை பழக்கிறது, சந்தைக்கு போகிறது, இது பண்ணுறதெல்லாம் இருக்கும். அதே இதில் வந்து அவரோட காளைகளெல்லாம் சூப்பராக ஜம்முன்னு பழக்கிட்டார் அவர். அதோட வண்டி தான் இது. நம்ம பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குது. அவர்கிட்ட தான் நம்ம வாங்கிட்டு போனோம். அவர் பேர் கிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த அண்ணன் வண்டி தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எப்படி வண்டி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ தான் நம்பிக்கை. நாளைக்கு வந்து வண்டி வந்து நமக்கு தைரியமாக கொடுப்பாங்க நம்பி. அந்த விஷயத்தில் வந்து நம்ம கரெக்டாக கவனமாக இருக்கணும். நம்ம காளைக்கு நல்லா ஓடுது பழகணும்னே நம்ம கண்டிப்பாக புது வண்டி ஒன்று வாங்கி ஆகணும். நம்ம புது வண்டி வாங்கும்போது உங்களுக்கு அந்த அப்டேட்டெல்லாம் கொடுக்குறேன். இப்போ வண்டி வந்து நுகத்தில் வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. நுகத்தில் வந்து காளைகளை வச்சு தும்பு பூட்டிகிட்டு இருக்கிறாங்க. தும்புங்கிறது அந்த கழுத்து வட்டை மாட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த கயிறு தான். அந்த தும்பை வந்து எதுக்குன்னா நுகத்தை விட்டு ஸ்லிப் ஆகாமல் வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த இது வந்து. இப்போது வண்டி வந்து நம்ம குகன் தான் ஓட்ட போகிறோம் அப்படி. அப்புறம் கைட் பண்ண போகிறது நம்ம பார்த்தி தான். நம்ம வீடியோகிராஃபி ஏன்னா ஃபஸ்ட் டைம் பழக்கம் அப்படிங்கிறனால நம்ம ஓட்டல, நமக்கு அந்த ட்ரைனிங் கொடுக்குற இதுவும் இல்லை, பக்குவமும் நமக்கு கிடையாது. பாருங்க, அப்படியே நம்ம நுகத்தில் வச்ச பழக்கத்துக்காக அப்படியே மெதுவாக போகிறாங்க. இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பழக்கம் அப்படிங்கிறங்காட்டி கொஞ்சம் ரைட் லெஃப்ட் ஏறி போவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் போக போக கரெக்ட் பண்ணணும். இது நம்மளோட தோட்டத்து ரோடு, இதில் வந்து எம்டியாக இருக்கும், எந்த ஒரு வண்டி வாகனம் எதுவுமே வராது. அதனால் இது பண்ணலாம். ரைட் சைடு வந்து நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி, இன்னொரு வழி. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அறிவு உள்ளே போகிற பார்க்குற அப்படி. அப்புறம் நம்ம பாட்டி வந்து அதை குச்சி வச்சு கரெக்ட் பண்ணுற அப்படி. நம்ம அறிவு விட்டா வீட்டுக்கு தான் போகிறதுக்கு ரெடியாக இருப்பார். நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸில் அமைதியாக இருந்துச்சுன்னா சூழ்நிலையில் நம்ம காளைகளை ஓட்டி பழகிறதுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். இந்த பீஸ்ஃபுல்லான பிளேஸ்லேயே வண்டி ஓட்டி பழக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நம்மளோட ரோட்டில் வண்டி வாகனங்க வர்ற இடத்துல வந்து ஓட்டினாதான் காளைகளுக்கு வந்து பயமுட்டு போகும். அதே மாதிரி நாளைக்கு வந்து ரேஸ் கோட்டில் ஓட்டும் போது நல்லா ஜம்முன்னு பயப்படாமல் போய் ஓடுறதுக்கு அதுக்கு உண்டான ப்ராக்டிஸாக இருக்கும். இப்போ நம்ம ரோட்டில் தான் போயிட்டுருக்குறாங்க. அப்படியே ஸ்லோவாக மெதுவாக போயிட்டுருக்காங்க ஜம்முன்னு. நம்ம அறிவு இருக்குது பார்த்தீங்கன்னா, காரி தான் முன்னாடி பயங்கரமாக ஸ்பீடாக போவான். எப்போவுமே நுகம் வச்சாலுமே அவன் தான் ஸ்பீடாக நல்லா முன்னாடி ஏறி போவான். நம்ம மயில கண்ணுக்கு பார்த்தீங்களா அன்பு, அவர் கொஞ்சம் சாது தான். ஆனால் நம்ம இப்போ காரி கொஞ்சம் ஈக்குவல் கொடுக்குறாருன்னு தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ரோடு கொஞ்சம் விலாசமாக இருக்குது. புதுசாக ரோடெல்லாம் போட்டிருக்காங்க, நல்லா விலாசமாக இருக்கும். வண்டி வாகனத்தை பார்க்க கொஞ்சம் பயப்படுற அப்படி. நம்ம அறிவு வந்து ரைட் சைடில் இருக்கிறார், வண்டி வாகனத்துக்கு ஒட்டி போகிற இடத்துல, அதனால் கொஞ்சம் பயப்படுற அப்படி. அதையெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். பாருங்க, வண்டி ரைட் சைடு ஏறி போச்சு. வண்டி வாகனம் வராத டைமு இது ஓகே. ஆனால் வண்டி வாகனம் வரும்போது வந்து அது அதோட ஓரத்தில் போகிறான்னா அந்த நேர்கோட்டிலே போகிற மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ நம்ம வண்டி ஓரத்தில் போயிட்டு இருக்கிறோம், டிராக்டரி அந்த பக்கம் எருவு லோடு கொண்டு போய் சென்டரில் ஒரு கார் பார்த்தீங்கன்னா குறுக்கு பூந்து வர்ற அப்படி. இந்த மாதிரி டைம்ல எல்லாம் நம்ம காளை கொஞ்சம் மிரண்டுக்கு அது அவங்களே புரிஞ்சு கொஞ்சம் பொறுமையாக வரணும். இருந்தாலும் நம்ம காளைகளும் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பக்குவமாக இருக்கணும். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் போகிறதே பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு போகுது. நமக்கு இந்த அளவுக்கு பழகினால எனக்கு போதுமானதாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து எனக்கு என்னென்ன ஒரு ஆசை, சின்ன வயசுலேருந்து வண்டி பூட்டி நம்ம இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கோன்னு, ஒரு கிலோமீட்டராவது டெய்லி ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை தான், சின்ன ஒரு கனவு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த கனவுக்கு வந்து இந்த மாதிரி போனாலே போதும். ஆனால் நம்ம மேட்டில் ரேஸ் மேட்டில் ஓட்டு போகுது இதை விட நல்லா இன்னி தயாராக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம காளை போகுது அப்படிங்கிற பக்குவம் பார்க்கலாம். அடிச்சு ஓட்டி பார்க்கலானா அப்படின்னு சொல்லிட்டு குகன் சொன்னா அப்படி, சரி ஓட்டுங்க பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. அதே மாதிரி ஓட்டினாங்க. நம்ம அன்புக்கிறவன் பார்த்தீங்களா, அன்பு வந்து ஒரு அளவுக்கு போனா அப்படி. ஆனால் காரிக்கிறவன் பார்த்தீங்களா அறிவு, வாழை தூக்கிட்டு சும்மா கும்முன்னு எப்படி போகிறான் பாருங்க. வேகம் சரியான வேகம், நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்தா நல்லா வருவா அப்படி நம்ம அறிவு. அதே டைமில் அன்பு வந்து அந்த நம்ம காரிக்கு ஈக்குவலன்ஸ் பண்ணுற கொஞ்சம் கஷ்டப்படுற அப்படி.
இப்போது நம்ம இன்னொரு அரை கிலோமீட்டர் போயிட்டு நிப்பாட்டி ஏதோ பேக்கரியில் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் ரோட்டில் வந்து வண்டி வாகனம் பழக்கலாம். அதாவது காலையிலுக்கு வந்து வண்டி வாகனங்களே கேட்காம காட்டுக்குள்ளே இருந்தது. ரோட்டில் போது வண்டி வாகனங்கள் கேட்கணும், சத்தமெல்லாம் கேட்டு அது பழகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கே ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம பேக்கரி ஒன்று இருக்குது, அந்த நேரம் பேக்கரி கிட்ட நிப்பாட்டிட்டு காலையில் வந்து ரோட்டோரமாக கட்டி வைக்கலாம். ஏன்னா பயம் வந்து அப்போ தான் விட்டு போகும். வண்டி வாகனம் வந்து சர்ரு சர்ருன்னு கிராஸ் ஆகும்போது அந்த ஹாரன் சவுண்டெல்லாம் கேட்டு அது பழகுச்சுன்னா காளைக்கு வந்து மிரளி வந்து கம்மியாகும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா சவாரி வண்டிங்கிறனால ஈஸியாக தூக்கி எங்கே வேணால் நிப்பாட்டிக்கலாம். நம்ம வரும்போதே நம்ம பசங்க தான் பார்த்திங்கன்னா இழுத்துட்டு வந்தாங்க வண்டியை. அப்புறம் அவங்களும் டயர்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டீ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலகாரம் இருந்துச்சு, சாப்பிட்டு அதை ரசித்து அப்படியே குடிச்சிட்டு இருந்தோம். நம்ம காளை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்குது பாருங்கள். இப்போ ஒரு வண்டி கிராஸ் ஆகி நம்மளோட அறிவு எப்படி மிரள்றான்னு பாரு, நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா அந்த ஆட்டோ போகுது எப்படி மிரண்டு ஓடுதுன்னு. இந்த மிரளியெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் வண்டி எதுக்குமே மிரளாமல் இருக்கணும். அந்த மாதிரி காளைக்கு இருந்தால் தான் நம்ம ரேஸ் மேட்லையெல்லாம் ஓட்டும் போது நல்லா இருக்கும். நமக்கு வந்து இந்த ரேஸு ஓட்டி எதுவுமே அனுபவம் சுத்தமாக இல்லை. நம்ம பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட்டு ஆர்வம் ஜாஸ்தி. அவங்க வண்டிகளும் நிறையா வந்து டீம் ஃபார்ம் பண்ணி நம்ம ஏரியாவில் ஓட்டிகிட்டு இருக்காங்க, சிறுவாணி குரூப்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு இவங்க வந்தனால நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நான் ஒருத்த மட்டும் ட்ரைனிங் கொடுத்துருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டேன். எல்லோரும் கேட்பீங்க, என்னன்னா நீங்கள் ஓட்டலையா வண்டி அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தோட்ட தடத்துக்கிட்ட போய் ஓட்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வண்டி வாகனங்க போயிட்டு இருக்கிற இடத்துல நம்ம ஓட்டினா அது சூட் ஆகாது. நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. மறுபடியும் வந்து வண்டியில் பூட்டுறதுக்கு நம்ம இழுக்கிறோம், ஆனால் வரமாட்டேங்கிறானுங்க. பசங்க வந்து தெரிஞ்சிட்டானுங்க இந்த மாதிரி நம்மளை வண்டி பூட்டி மறுபடியும் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு. டார்ச்சர் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பக்குவமாக கவனிச்சுக்குவோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பண்பாடு, நம்ம தமிழர் கலாச்சாரம், மரபு அப்படின்னு சொல்லலாம். ஜல்லிக்கட்டு ஆகட்டும், ரேக்லா ரேஸ் ஆகட்டும், கோழி சண்டையாகட்டும், கெடா முட்டு ஆகட்டும், இந்த மாதிரி இதெல்லாம் அழிஞ்சிட்டு வர ஒரு விளையாட்டுகள், வீர விளையாட்டுகள்னு சொல்லலாம். இது எல்லாம் வந்து பார்க்கும்போது பாவம் அப்படி இப்படின்னு இது பண்ண முடிஞ்சாலும், ஆனால் வந்து இது வந்து எல்லாம் ஒரு அதுகளை வந்து நம்ம ஒரு ஊக்குவிக்கிற அது திறமையை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்குண்டான ஒரு விஷயம் இல்லை. எந்த விஷயத்துமே வந்து கஷ்டப்படணும், கஷ்டப்படாமல் வந்து எதுவுமே கிடைக்காது அப்படிம்பாங்க. அதனால் இது வந்து அதோட திறமைகளை வந்து மேம்படுத்துறதுக்கான ஒரு விளையாட்டுகள் தான். இந்த மாதிரி ரேக்லா ரேஸு, ஜல்லிக்கட்டு இதெல்லாம் இல்லைன்னா நம்ம பாவம் இப்போ சொல்கிறோம், இல்லைன்னா அடிமாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு போயிடும், வீணாக போயிடும். ஆனால் அந்த விஷயத்தில் வந்து நம்ம இதையெல்லாம் ஊக்குவிச்சு இதிலெல்லாம் இன்னும் வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணோம். பாருங்கள், ஜம்முன்னு போகிறாங்க காளைங்க.
சாட்டவாரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் பலகையில் தட்டி பிஞ்சு போச்சு. புது சாட்டவாரத்தை ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஓட்டிகிட்டு வந்தாச்சு. சூப்பராக ஜம்முன்னு ஓட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் என்னோடய ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவளும் பார்த்தீங்கன்னா வண்டி இந்த மாதிரி பழக்கிற ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். ஆர்வமாக சரி நானும் வந்து வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னேன். சரி வா நம்மளும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நம்ம போய் கொஞ்சம் தூரம் கழித்து ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபு ஏறிட்டோம். ஏறிட்டு போனோம். அவ்வளோதான், என்னோடய கனவு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா இந்த மாதிரி காளைகளை பழக்கி நம்ம தோட்டத்துக்கு இல்லை ஒரு கிலோமீட்டர் வட்டாரத்தை வந்து ஓட்டணும் பிடிக்கணும்னு அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னோட எப்போ ஆசைன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி ஆசை, அது இப்போ தான் நிறைவேறுது. ஒவ்வொரு மனுஷங்களோட ஆசைகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஆனால் அது நிறைவேறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அந்த டைம் எடுத்து அது நிறைவேறும்போது அது கிடைக்கிற சந்தோஷம் எதுக்குமே ஈடு இணை இல்லாதன்னு நினைக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு 1000 ஆசைகள் இருக்கலாம். அதில் ஒரு 1 2 3 நிறைவேறினாலே நமக்கு அவ்வளோ ஒரு பிரியமாக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதுதான். குகன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டு இருக்கிற அப்படி நாங்கள் அப்படியே முன்னாடி எடுத்து மெதுவாக போயிட்டுருக்குறோம், ஸ்லோவாக. ஏன்னா ஸ்லோவாக எப்படி போகுது அப்படின்னு பழகிறதுக்கு. நாங்கள் பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி ஓட்டும் போது கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. என்னோடய ஒய்ஃப் இருக்கா பார்த்தீங்களா, அவகிட்ட கொடுத்த வண்டியை. வண்டி கொடுத்ததுன்னே நம்ம அன்பு அறிவும் பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிறது யாருன்னு முதற்கொண்டு தெரிஞ்சுக்கிறானுங்க. தெரிஞ்சுட்டு அவ்வளோ ஸ்லோவாக பொறுமையாக போகிறாங்க. நமக்கு சாட்டாவாக வச்சு குத்துனாலுமே போக மாட்டேங்கிறானுங்க. அந்த அளவுக்கு பொறுமையாக போயிட்டு இருக்கிறானுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு போகிறாங்கன்னு. அந்த காளைகளை மாட்டு வண்டியை பொண்ணுங்க வந்து ஓட்டுறது தான் செம ஒரு அழகுன்னே சொல்லலாம். அந்த வண்டிக்கு நம்ம பசங்க எல்லாருமே ஓட்டுறதை விட பொண்ணுங்க வந்து ஓட்டுறது தான் அவ்வளோ இது. அவ்வளோதாங்க நண்பர்களே, நம்மளோட காளை வந்து அதாவது ட்ரைனிங் கொடுத்தாச்சா எப்படி ஓட்டுது அப்படின்னு எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம காளை வந்து ஜம்முன்னு போகுது, பிடிக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா காளை தயார் பண்ணுறது தான் நம்மளோட மெயின் நோக்கம், வேலையாக இருக்கும். அப்புறம் ஒரு வண்டி வாங்கணும். இந்த 3 ப்ராஜெக்ட் இருக்குது. அப்புறம் வண்டி வந்து அங்கேயே நிப்பாட்டிட்டு நம்ம காளையில் கொண்டு வந்து கட்டியாச்சு. வெயிலில் வந்து நம்ம போயிட்டு வந்தங்காட்டி காளை வந்து கொஞ்சம் கெஸ் வாங்கிட்டு இருக்கோம், அப்படி டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி எடுத்து நம்ம குகனுமே பார்த்தியும் ஊற்றி விட்றாங்க. அப்புறம் கொம்புக்கு வந்து நான் பெயிண்ட் அடிச்சு விட்ருந்தேன் பொங்கலுக்கு, அதை சும்மா சுரண்டிட்டு இருக்கிறாங்க. சுரண்டி அதை வந்து ஷைன் பண்ணி விட்டுடலானா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஷைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாடு தண்ணி ஊற்றும் போது அதுகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு குளு குளுன்னு இருக்கும்.
குகா, பார்த்தி, காளைக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் போட்டுனீங்க, எப்படி இருக்குது, எப்படி போகுது?
சொல்லுங்கள். பரவாயில்லைங்கண்ணா, ஃபஸ்ட் டைம் போட்டு நல்லா தான் போச்சுங்க. நல்லா தான் வந்தது.
ம்
நம்ம நுகத்துலேயே வச்சு நல்லா பழக்கறனால, பாஷையெல்லாம் பழக்கறனால நல்லா போச்சு, நல்லா வந்ததுங்க.
ம்
ஃபஸ்ட் டைம் பூட்டினது மாதிரியே தெரியல, தெரியல.
ஃபஸ்ட் டைம் போட்ட மாதிரி தெரியல, நல்லா போகுது.
ஒரு 2 3 நல்லா போகுதுங்க.
இனி அடுத்த கட்டம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு அடுத்த கட்டம் என்ன எது அப்டேட் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிடுங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை காளைக்கு காய் அடித்து காது வாட்டணுங்க.
ம் ஆ
இன்னும் நான் அடுத்த அப்டேட் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு அடுத்த அப்டேட் காளையை பற்றி.
1.5 மாதம் கழிச்சு தான் போகும்.
ஆமாம்.
சரி சரி சரி. ஆனால் இப்போ நல்லா போகுது. ஃபஸ்ட் டைம் போட்டுனது.
இப்போ நல்லா போகுது.
இப்போ வண்டி வாங்கிடலாம்.
ஓ, வாங்கிடலாங்க.
சரி சரி. இப்போ பல்லு போட்டுருச்சுங்களா நம்ம காளைக்கு?
இப்போது அந்த மயிலக்காய் சந்து விட்டுருச்சுங்க.
ஆ.
காரிக்காய் இன்னும் சந்து உள்ளது. எப்படி இன்னொரு 6 மாதம் ஆயிரும் பல் போடுறது.
இன்னும் 6 மாதம் ஆயிரும்.
ஆயிரம் ஆயிரும்.
சரி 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 சரி. எந்த காளை நல்லா போகுது, எப்படி குணங்க?
நான் நுகம் வைக்கும்போது சொன்னதே தாங்க, காரிக்காலை கூட போகிறக்கு மயிலக்காலை இல்லை, காலை இல்லை.
குணம் மயில காலை. ஆனால் மயிலை வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது?
மயில் இப்போ கொஞ்சம் தேறிடுச்சுங்க, பரவாயில்ல தேறிடுச்சு.
தேறிடுச்சு. ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போது வந்து காரி கூட போகாமல் இருந்ததுங்க. இப்போ காரிக்கு ஈக்குவல் பண்ணுது, ஈக்குவல் பண்ணுது.
ம். காரிக்கு ஈக்குவல் பண்ணிடுது. பரவாயில்ல. அப்போ வீண் போகலை.
வீண் போலி ஈக்குவல் பண்ணுது.
சரி, அப்போ அடுத்தது இன்னொரு மாதம் கழிச்சு அப்டேட் கொடுத்துருவோம்.
ஒரு மாதம் 1.5 மாதம் கழிச்சு அப்டேட் கொடுத்துடலாம்.
சரி, ஓகே, நன்றி.
நல்லா அருமையான ஒரு ட்ரைனிங் கொடுத்து நம்ம காளை வந்து வண்டிக்கு சூட்டபுள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வண்டி பழக்கி விட்டு போயிட்டாங்க. வண்டி இனி வந்து உரிமையாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு அரை கிலோமீட்டர் தான் கொண்டு போய் இழுத்துட்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. சிறப்பான ஒரு ட்ரைனிங் கொடுத்து பசங்க வந்து ஜம்மு நம்ம காளையை தயார் பண்ணிட்டாங்க. இன்னொரு வண்டி மட்டும் வாங்கி நம்ம அடுத்த ப்ராஜெக்டாக நம்ம ரேஸ் மேட்டில் காளைகள் விட்டு விட்டு ஓட்டினா சாட்டிஸ்ஃபை ஆயிடுவோம். அவ்வளோ நண்பர்களே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.